Hello guys, welcome to Panai cooking channel. இன்றைக்கி இந்த சேனலை நீங்கள் பார்க்க போகிறது புலாவ் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுப்போம். அந்த பாத்திரத்தில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம். இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே பட்டை, அப்புறம் பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ, சோம்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பொரியிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நான் 3 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். நல்லா நைஸாக அரிஞ்சிக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிடக்கூடாது. ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலருக்கு வந்தோடனே நீங்கள் தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுடலாம். எனக்கு அதுமாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு, நான் தக்காளி, பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகே, நான் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இதை நல்லா மசாலா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்குற அளவுக்கு நல்லா பரட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் இதில் வந்து 8 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். 8 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே 4 கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தம் போடும்போது கரெக்டாக வரும். நல்லா எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மசாலா அந்த போட்ட இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சுருங்க. ஓகே, இப்போ மூடி வச்சுருவோம். நம்ம மூடி வச்சது இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது மாதிரி நல்லா கொதிக்கணும். இதை நல்லா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. கிளறின பிறகு நம்ம இப்போ இந்த நேரத்தில் அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி நான் 4 கப் அரிசி எடுத்துருக்கேன். அதேமாதிரி நீங்களும் 4 கப் அரிசி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா அரிசி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் எல்லாம் அரிசியோடு ஒன்றா சேரணும். அது மாதிரி கிளறிக்கோங்க. ஓகே, இது கூட நான் உப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க.
இதை இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். ஓகே, இதை நல்லா கொதிச்சுட்டு நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இப்போயே வாசனை தெரியும். இது கூட நான் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி சேர்க்கும் போது நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நீங்கள் 3 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். புலாவுக்கு முக்கியமே நெய் தான். அதை நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் புலாவுக்கு தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்தா போதும், அந்த புளிப்புக்கு அது போதும். வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான் நீங்கள் நிறையா சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓகே, நம்ம தம் போட்டு இப்போ முடிக்க போகிறோம். இதை ஒரு கிளறு கிளறிப்போம். கிளறி விட்டு கொஞ்சம் நான் 5 நிமிஷம் மூடி வைங்க, தம்மு ரெடி ஆகிடும். நம்ம புலவு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இது கூடவே நான் கிரில்லு கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு அடுத்த வீடியோ போடுறேன், அதில் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம புலவு ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட கிரில் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். கிரில்லும் கிரேவியும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் எப்படி செய்கிறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay guys, bye.